தேவர் காரியம் தான் தனிப்பட்ட ஒரு சௌத்ரியாலேயோ ஒரு மகிம்சாராலேயோ யாராலையும் உருவா, இது நம்ம எல்லாரும் சேர்ந்து உருவாக்குறது. ஒட்டுமொத்த முக்குலத்தா ஒட்டுமொத்த தேவனுக்கும் இது உரிமை, இது உங்களோட சொத்து. இந்த வரலாறு கொண்டு போய் நம்ம ஏன் எல்லா மக்களுக்கும் இது ரீச் பண்றோம்னா, எல்லா சாதியினரும் பார்க்கணும். அவர் சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர், அவர் எல்லாரும் தெரிஞ்சுக்கின்ற போராட்டத்துல எல்லாருக்குமே பங்கு உண்டு. நீங்க ஒவ்வொருத்தருமே இந்த படம் உங்க படம், உங்களோட உரிமை, இது யாருக்கும் தனிப்பட்ட சொத்து கிடையாது இந்த படம். அதை உணர்ந்துக்கிட்டு நீங்க அன்னைக்கு கூப்பிட்டு அது ஒரு அங்கீகாரம் கொடுத்தது உண்மையிலே ஒரு நெகிழ் எனக்கு கண்ணீர் தான் வருது. தேவரையா படி சொல்றேன், இன்னைக்கு இவ்வளவு பெரிய புகழுக்கு உச்சிக்கு படம் ரிலீஸ் வரை நாங்கெல்லாம் வந்திருக்கோம்னா அது நீங்க வழிவகுத்து கொடுத்த பாதை. அதுக்கு உங்க பாதம் வணங்கி உங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்றேன். பட்டுத்தேவரன் அண்ணனோட பட்டுத்தேவரன் பையன் சண்முக தேவர் உலகமா நம்ம அவர் சுரேஷ் நேத்துல இருந்து பாவம் தம்பி என்ன கூட வந்து இது பண்ணி அவர் சண்முக பாண்டி தம்பி இந்த மாதிரி உயிர் கொடுக்கும் தம்பி எல்லாம் ஒவ்வொருத்தர் பேரும் தெரிஞ்சா சொல்லிடுவேன். பேர் தெரியாதான் அண்ணன் எல்லாரையும் என்னோட சகோதரரை நினைச்சு நான் எல்லாத்தையும் வணங்கிக்கிறேன். ஆனா ஏன்னா இந்த படம் நல்லபடியா மறைக்கப்பட்ட வரலாறுன்றதுனால இது வரைக்கும் தேவர் வரலாறு எத்தனையோ நீ பாத்தீங்கன்னா வரலாறு திருடுறாங்க, திருடி வரலாறை தப்பாக்கிறாங்க. இன்னைக்கு தேவரை வந்து தப்பான பிம்பமா காட்டி வச்சிருக்காங்க. ஒருத்தர் கொலைகாரன்றா, ஒருத்தர் வந்து இதுன்றா, சாதிய தலைவர்ன்றா. ஆனா உண்மையிலேயே அவர் யாருன்னா அவரை சாமியா எல்லாருக்குமே தெரியும். சாமியா நம்ம ஒரு திரைப்படத்துல சொல்லணும்னு அவசியம் இல்லை, போனா தெரியும் எனக்கு சாமி, நாங்க தெய்வமா கும்பிடுறோம் தேவர்னு சொல்லிடுவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து தலைவரா யாருக்குமே தெரியல, நம்ம எல்லாம் படிக்கல. அதனாலதான் இந்த பிரச்சனையே. தலைவரா அரசியல் தலைவரா தேவரை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு நம்ம என்னைக்கு தலை நிமிர்ந்து நிக்கலாம், இந்த அரசியலே தூய்மையாயிரும். அந்த அரசியல் வரலாற்றை கொண்டு வரணுன்ற முயற்சியில தான் இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்கோம். இதுல வந்து உண்மைகளை தைரியமா சொல்லியிருக்கோம். எல்லா நடந்து முடிஞ்ச அவரோட வாழ்க்கையில என்ன இருக்கிற காலம் வரைக்கும் வெள்ளைக்கார அவரை குடும்பப்படுத்தி அவரை இது படுத்தலாம். அதுக்கப்புறம் இங்க இருக்க காங்கிரஸ் அரசாங்கம் அவருக்கு என்னென்ன குடும்பம் செஞ்சிச்சு எல்லாத்தையுமே திரைப்படமா கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு இருக்க அரசியலுக்கும் அன்னைக்கு இருந்த அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை. நடந்து முடிந்த அரசியலை தான் சொல்லியிருக்கோம். இது மிகப்பெரிய வரலாறு. இந்த வரலாறு இப்ப வர அக்டோபர் தேவர் ஜெயந்திக்கு பல தடைகளை தாண்டி கொண்டு வரோம். கண்டிப்பான முறையில கொண்டு வந்தா எல்லாருக்கும் வரவேற்போம். இது வந்து ஒரு தேசிய படம், ஏன்னா அவர் தேசிய தலைவர். அதனால எல்லா மொழிகள்லையுமே இந்த படம் வெளியே வருது. எல்லா மக்களும் தேவரை கொண்டாடணுன்றதுதான். ஏன்னா இது தனிப்பட்ட முறையில் தேவர் வந்து யார் வீட்டுக்கு சொந்தம் இல்லை. தேவர் வந்து உலகத்துக்கு பொதுவானவர். தேவர் அனைத்து மக்களும் கொண்டாடணுன்றதுதான் நம்மளோட ஆசை. திருப்பி உங்களுக்கு நன்றி சொல்லி இப்ப நாங்க இங்க எதுக்கு வந்தோம்னா, தேவரையா வந்து ஒரு மாலை போட்டு ஒரு மரியாதை செய்யணும், அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா இப்ப நம்ம இருக்கிற இடத்துல ஏன் தேவர் சிலை வைக்கிறோம்னா, அவர் சிலையை வைக்கும்போது அங்க அவர் உயிரோட இருந்து உயிரோட்டமா நமக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார், நமக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார், நமக்கு ஒரு கௌரவத்தை கொடுப்பார். அதுக்குதான் நம்ம தேவர் சிலை நம்ம இருக்கிற இடங்கள்லாம் வைக்கிறோம், அந்த அடையாளத்தை வைக்கிறோம். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துல நீங்க தேவர் சிலை வச்சது அவர் உங்களோட வாழ்வார்.
அதுக்காக இங்க வச்ச தேவர் சிலை இன்னைக்கு தேவர் உங்களோட இருப்பாரு. இதே மாதிரி நம்ம வாழும் பகுதிகளில் பூரா தேவர் சிலையை வச்சு நம்மளோட உயிரோட்டமா வாழணும்னு நான் கேட்டுக்கிறேன். மேலும் இந்த படத்தோட ரிலீஸ்க்கு அப்புறம் இதுல ஒரு 75% தேவர் சார்ந்த காரியங்களுக்கு தான் நாங்கள் செலவு பண்ண போறோம். இது கமர்ஷியலா எடுக்கப்பட்ட படம். இதுல சில பேர் பணம் போட்டிருக்காங்க. ஒரு 25% போட்டவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டு 75% தேவர் சார்ந்த காரியங்களுக்கு தான் நாங்கள் செய்ய போறோம். அதனால தேவர் புகழ் உலகம் முழுவதும் பரப்புவோம், தேவருக்காகவே வாழ்வோம்னு சொல்லி உங்க எல்லா வாய்ப்பளித்த உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லி இங்க வந்து நின்று உங்களுக்கு உங்களோட என்ன சொல்றது, என்னுடைய மன நிறைவா இருக்கு. அதுக்கு மேல சொல்ல தெரியல. மாலை போடும்போது அண்ணன் பட்டுத்தேவனை எல்லாரும் சேர்ந்து ஐயாவுக்கு ஒரு மரியாதை செலுத்தணும் உங்கள்கிட்ட தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.